Welcome to kalvi nam kaiyil. 4th Tamil workbook term 3 அலகு 1 உலாவரும் செயற்கைக்கோள் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டு நினைவுகள் மலரட்டும். அடுத்து வருவது என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நடுவில் ஒரு எழுத்து, சுற்றி நம்ம ஒரு எழுத்தை வச்சு ரெண்டு எழுத்து வார்த்தை உருவாக்கணும். இங்கே உருவாக்கிட்டோம். அடுத்து வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்கள் எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற வேறுபாடை கண்டுபிடிச்சு அதை நம்ம சர்க்கிள் பண்ணிட்டு அதை வச்சு ஒரு சென்டென்ஸ் கிரியேட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க ரெடி பண்ணி எழுதிட்டாங்க. மீதி ரெண்டு நம்மளா யோசிச்சு எழுத போகிறோம். அடுத்தது பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். ஸோ இங்கே இருக்கு இந்த தொடர் வந்து படத்துக்கு எந்த தொடர் எந்த படத்துக்கு கரெக்டாக இருக்கும்னு பார்த்து நம்ம வந்து எழுதணும். அடுத்து படம் பார்ப்பேன், வினா எழுதுவேன். ஸோ இந்த படத்தை பார்த்து அதுலேருந்து நம்ம ஒரு கேள்வி கேட்கணும். ஸோ இந்த படத்தை பார்த்தோன்னா நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை கேள்வி கேட்கலாம். என்ன சாப்பிடுகிறாய், ஏன் ஆடுகிறாய், இல்லை எதற்கு ஆடுகிறாய், ஏன் சுமைக்கிறாய், எதற்காக சுமைக்கிறாய், எதை சுமைக்கிறாய் இப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். அடுத்து குறிப்பு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹிண்ட்ஸை வச்சு நம்ம வந்து சென்டென்ஸ் மேக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இருக்குது நேற்று, அதாவது இறந்த காலம். ஸோ அப்போ இறந்த காலத்தில் வினைச்சொல் எல்லாம் வரணும். அடுத்து இன்று நிகழ்காலம். ஸோ நிகழ்காலத்தில் எல்லா வினைச்சொல்லும் வர்ற மாதிரி இருக்கணும். இங்கே வந்து நம்ம வந்து இப்படி எழுதலாம். இல்லை அமுதன் என்று வண்ணத்தால் எடுக்கிறான், நூல் எடுக்கிறான், அழகான பட்டம் உருவாக்குகிறான் அப்படி கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ நம்மளுக்கு என்ன கிரியேட் பண்ண தோணுதோ அதை எழுதிக்கலாம். அடுத்து இது வந்து ஃபியூச்சர், அது எதிர்காலம். அமுதன் நாளை பட்டத்தை எடுப்பான், தெருவிற்கு செல்வான், பட்டமிட்டு மகிழ்வான். ஸோ எல்லா வினைச்சொல் எல்லாமே எதிர்காலத்தை குறிக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்து படித்து மகிழ்வேன், விடையளிப்பேன். இங்கே ஒரு பாட்டு இருக்கு. ஸோ கீழே வந்து கேள்வி பதில். ஸோ கொஷின் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு ஒரு கொஷினை ஆன்சர் பண்ண போகிறோம் வாசித்து பார்த்து. லாஸ்ட்டாக ஃப்ரீ வேர்ஸ், நம்மளுக்கு வந்து என்ன கேள்வி கேட்கணும்னு தோணுதோ அதை வந்து நம்ம கேட்டுக்கலாம் செம்பருத்தி கிட்ட. அடுத்து சரியான தொடரை டிக் செய்வேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வினைச்சொல், பிரதி பெயர்ச்சொல், இதில் எது கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கணும். ஸோ அந்த பெயர்ச்சொலுக்கு தகுந்த மாதிரி பிரதி பெயர்ச்சொல் ப்ரனவுன் தகுந்த மாதிரி வினைச்சொல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அந்த ஆண்பால் பெண்பால் அந்த ஐம்பால் அது வந்து பேஸ் பண்ணி இது இருக்கும்.
அடுத்து இது வந்து மூவிடம், தன்மை முன்னிலை படர்க்கை, அது சம்மந்தமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கரெக்டாக எது எங்கே வரும்னு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், ஈஸியாக எழுதிடலாம். அடுத்து உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க சொற்கள் நம்ம கீழே வாசித்து பார்த்து அந்த சொற்களை வந்து நிரப்ப போகிறோம். ஸோ இதுவுமே தன்மை முன்னிலை படர்க்கை தான், இல்லைன்னா வினைச்சொல். அடுத்து இங்கே பிடித்ததை வரைவேன், அதை பற்றி எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க ஒரு நாய்க்குட்டியை பற்றி எழுதியிருக்காங்க, நான் வந்து ஒரு பூனைக்குட்டியை பற்றி எழுதியிருக்கேன். அது மாதிரி நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து நம்ம வந்து எழுதிக்கலாம். ஐ செய்யலாமே பார்த்து இதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் டேவே கொடுப்போம். ஸோ ரெண்டு ஐ செய்யலாமே இருக்குது இந்த பாடத்தில். முதல் ஐ செய்யலாமே இது வந்து கனியின் தோட்டம், இது கயலினி தோட்டம். கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா கயலினி தோட்டத்தில் இல்லாத கனியின் தோட்டத்தில் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ கயலினி தோட்டத்தில் இருக்கலாம், ஆனால் கனியின் தோட்டத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ கயலினியில் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம எழுதிடக்கூடாது. வாழைக்காய் இங்கே இருக்குது, இங்கே இல்லை. ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா கயலினி தோட்டத்தில் இல்லாத கனியின் தோட்டத்தில் மட்டுமே இருக்கிறது கேட்டிருக்காங்க. ஸோ அதை மட்டும் நான் இங்கே வந்து செக் பண்ணி டிக் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 4 தான் இருக்குது. ஸோ அந்த 4 மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கீழே வந்து அந்த பாக்ஸில் எழுதிக்கலாம். அடுத்து இவர்களின் புதிர்களுக்கு உதவுவோமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே காய்கறிகளோட பேர் தான். வாசித்தோன்னே ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அடுத்து இதை எப்படி விற்கணும், விற்கிறவங்க எப்படி கூவி விற்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் இங்கே நேம்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். நம்ம இப்படி சொல்லலாம், இல்லைன்னா வழக்கமாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன கேட்பாங்களோ அதையே எழுத சொல்லலாம். காய்கறி வாங்கலையா, காய்கறி வாங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க சொல்லலாம். கேட்குற மாதிரி கூட எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா சத்தான பாகற்காய், பஜ்ஜி போட வாழைக்காய், நீளமான சுரைக்காய், குண்டான பூசணிக்காய், கொத்து கொத்தாய் அவரைக்காய், வாங்கம்மா வாங்க, தரமான காய்கறிகள் இங்கே, இயற்கையாய் விளைஞ்ச காய்கறிமா அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து இங்கே உங்களுக்கு பிடித்த காய்கறி ஒன்றை வரைந்து அது பற்றி எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இங்கே கேரட் வரைஞ்சிருக்கேன். கேரட் பற்றி நான் இங்கே எழுதியிருக்கேன். கலர் பண்ணலை, நீங்கள் கலர் பண்ணிக்கோங்க.
அடுத்து உலாவரும் செயற்கைக்கோள் உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். இங்கே ஆன்சர் இருக்குது. இதுக்கு எதுக்கு எங்கே வரும்னு பார்த்து அந்த ஆன்சரை நம்ம இங்கே எழுத போகிறோம். அடுத்து இங்கே பதில் இருக்குது. இங்கே கேள்வியை வாசித்து பார்த்து பதில் எதுவோ அதை நம்ம வந்து எழுத போகிறோம். அடுத்து படிப்பேன், கண்டுபிடிப்பேன். ஸோ இது இந்த வார்த்தைகளுக்குள்ள, இந்த தொடருக்குள்ள செயற்கைக்கோளோட தொடர்புடைய வார்த்தைகள் இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா அந்த லெட்டர்ஸை மட்டும் நம்ம அண்டர்லைன் பண்ணிட்டு இங்கே வந்து நம்ம எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து இங்கே ஒரு பாடலுக்கு பாடலை படிப்பேன், விடையளிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதை படிச்சுட்டு கீழே இருக்க கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ நான் இதுக்கு வந்து வியாசர் 1 கொடுத்துருக்கேன். ஸோ வியாழன் வியான் ஸ்டார்ட் பண்ணால் அது வியாழன் தான் அப்படிங்கிறது கெஸ் ஆகுன்றதுக்காக வியான் போட்டிருக்கேன். நம்மளுக்கு என்ன பேர் பிடிச்சிருக்கோ அந்த பேர் எழுதிக்கலாம். அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். புத்தகத்தில் கேள்விக்குரிய ஆன்சர் இருக்கும். டெக்ஸ்ட் புக்கை பார்த்து நம்ம எழுத போகிறோம். அடுத்து இங்கே கதை இருக்குது. ஸோ இந்த கதையை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டினியூஸாக கதையை மட்டுமே நம்ம ஒரு நாள் சொன்னோம் அப்படின்னா அந்த கதை புரியும். அப்பப்போ சொல்லும்போது நிறைய பேருக்கு வந்து அது ரீச் ஆக மாட்டேங்குது. ஸோ நம்மளுக்கு எப்படி வசதியோ அப்படி பண்ணிக்கலாம். அடுத்து பாடலை தொடர்ந்து எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாட்டை பாடி லாஸ்ட்டாக நம்மளாக எழுத போகிறோம். ஸோ பாடலை தொடர்ந்து எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாட்டை வாசித்து பார்த்துட்டு லாஸ்ட்டு 2 லைன் நம்மளாக எழுத போகிறோம். இதுவும் அதே தான், பாடலை தொடர்ந்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தொடர்ந்து எழுதிக்கலாம். அடுத்து இதை ஃபுல்லாக வாசித்து பார்த்துட்டு இங்கே பிங்க்கு கலரில் இருக்க வேர்டை மட்டும் ஜாயின் பண்ணோன்னா சரியாக இணைத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேர்டு முன்னாடி பின்னாடி போட்டு கரெக்டாக எழுதணுன்னா இதுக்குரிய ஆன்சர் கிடச்சிரும்.
அடுத்து படிப்பேன் மின்னுவேன். இது வந்து இந்த அரும்பு நிலை குழந்தைகளுக்கு வாசிக்க தெரியாதவங்களுக்கு நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இது ஒன்று ஒன்றா சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். இல், நா, கா, மா, இல் அப்படி சொல்லணும். இது ரெண்டு எழுத்தாக இருந்தால் இப்படி ஜாயின் பண்ணணும். கல், பர், மக, தல, பல், தட, தாப், நன் அப்படி கோடு போட்டு சேர்த்து சேர்த்து படிக்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து கீழே ஒரு அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. அட்டவணையில் இருக்க வார்த்தைகளை படிச்சுட்டு கீழே கேட்டிருக்க கேள்விக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். ஒத்த ஓசையுடைய சொற்கள் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து உறவு பெயர்கள். ஸோ இதில் கலகல, பல பல இதெல்லாம் ஒத்த ஓசை தான். ஆனால் இதை தனித்தனியாக நம்ம வந்து எழுத முடியாது, ஏன்னா இது வந்து இரட்டை கிளவி, அதனால் அதை நம்ம விட்டுறலாம். அடுத்து உறவு பெயர்கள். ஸோ உறவு பெயர்கள் எழுதியாச்சு. நண்பர்கள் வந்து உறவு கிடையாது, இல்லை உறவு தான் சொல்கிறவங்க எழுதிக்கலாம். அடுத்து படிப்பேன் மகிழ்வேன். இதை வந்து பசங்களை வந்து படிக்க சொல்லணும். அடுத்து நானே செய்வேன் பார்ட்டு வந்துருச்சு. ஒரு ஒரு கேள்வியாக வாசித்து பார்த்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். இதை வாசித்து பார்த்து ஆன்சர் பண்ண போகிறோம். நான் மேலே இதை சொல்லலை, விடுபட்ட சொல்லுது. வாசித்து பார்த்து கீழே இருக்கிறதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து ஐ செய்யலாமே. இது ரெண்டாவது ஐ செய்யலாமே. இந்த லெசனில் ரெண்டு இருக்குது. ஸோ ஒரு மளிகை கடை, அதில் இருக்க பொருளெல்லாம் பார்த்துட்டு இங்கே இருக்க பஸ்ஸுக்கு ஆன்சர் பண்ணணும். அடுத்து கேள்வி கேட்டிருக்காங்க, நம்ம அதுக்குரிய பதில் எழுதிக்கலாம். ஸோ இப்போ உளுந்து வடை, பருப்பு வடை ரெண்டு இருக்குது. ஸோ நான் ஏதாவது ஒன்று எழுதிக்கலாம், ரெண்டு எழுதுனாலும் எழுதிக்கலாம். அடுத்து இறுதி எழுத்து ஒரே மாதிரி இருக்கணும், கடைசி எழுத்து மட்டும். ஸோ இப்படி மென்ஷன் பண்ணி காட்டணும்னா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து இங்கே என்ன வாங்க முடியும்? ஸோ இங்கே கடையில் இருக்கிறது மட்டும் நம்ம இங்கே எழுத போகிறோம். இதில் மஞ்சள் மட்டும் நான் எழுதிட்டு அடிச்சிருக்கேன். Because இங்கே மஞ்சள் கிழங்கா இருக்குது, இங்கே மஞ்சள் தூள்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பசங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தோணுதோ அதுதான், இது மஞ்சள் தான், மஞ்சள் தூள் இல்லை, அதனால வாங்க முடியாது அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா விட்டுறலாம், அவ்வளோதான். அடுத்து இங்கே ஒரு அறிவிப்பு பலகை இருக்குது. ஸோ நம்ம இதில் ஒரு அறிவிப்பு பலகை தயாரிக்கணும். இதை மட்டும் தனியாக ஃபஸ்ட் லைன் மட்டும் எழுதிக்கலாம், இதை ஒன்று தனியாக எழுதிக்கலாம், இல்லை ரெண்டுத்தையும் சேர்த்து கூட நம்ம வந்து ஒரே அறிவிப்பு பலகையாக பயன்படுத்திக்கலாம்.
இதோட நம்மளுக்கு முதல் படம் முடியுது. ரெண்டாவது படம் மாசு இல்லாத உலகம் படைப்போம். நாம் வந்து அதில் பார்க்கலாம். Thank you.